பெயர்ச்சொல். மரம், பள்ளிக்கூடம், சித்திரை, கிளை, இனிப்பு, பாடுதல் ஆகிய சொற்களைக் கவனியுங்கள். இவை அனைத்தும் பெயரைக் குறிக்கின்றன. இவ்வாறு ஒன்றன் பெயரைக் குறிக்கும் சொல் பெயர்ச்சொல் எனப்படும். பெயர்ச்சொல் ஆறு வகைப்படும். அவையாவன. பொருட்பெயர், இடப்பெயர், காலப்பெயர், சினைப்பெயர், பண்புப்பெயர், தொழிற்பெயர். பொருட்பெயர். பொருளைக் குறிக்கும் பெயர் பொருட்பெயர் எனப்படும். இஃது உயிருள்ள பொருட்களையும் உயிரற்ற பொருட்களையும் குறிக்கும். எடுத்துக்காட்டு மரம், செடி, மயில், பறவை, புத்தகம், நாற்காலி. இடப்பெயர். ஓர் இடத்தின் பெயரைக் குறிக்கும் பெயர் இடப்பெயர் எனப்படும். எடுத்துக்காட்டு சென்னை, பள்ளி, பூங்கா, தெரு. காலப்பெயர். காலத்தைக் குறிக்கும் பெயர் காலப்பெயர் எனப்படும். எடுத்துக்காட்டு நிமிடம், நாள், வாரம், சித்திரை, ஆண்டு. சினைப்பெயர். பொருளின் உறுப்பைக் குறிக்கும் பெயர் சினைப்பெயர் எனப்படும். எடுத்துக்காட்டு கண், கை, இலை, கிளை. பண்புப்பெயர். பொருளின் பண்பைக் குறிக்கும் பெயர் பண்புப்பெயர் எனப்படும். எடுத்துக்காட்டு வட்டம், சதுரம், செம்மை, நன்மை. தொழிற்பெயர். தொழிலைக் குறிக்கும் பெயர் தொழிற்பெயர் எனப்படும். எடுத்துக்காட்டு படித்தல், ஆடுதல், நடித்தல். ஆறுவகைப் பெயர்ச் சொற்களுக்கான சான்றுகளைத் தொடரில் அமைத்து எழுதுவோம். காவியா புத்தகம் படித்தாள். பொருட்பெயர். காவியா பள்ளிக்குச் சென்றாள். இடப்பெயர். காவியா மாலையில் விளையாடினாள். காலப்பெயர். காவியா தலையசைத்தாள். சினைப்பெயர். காவியா இனிமையாகப் பேசுவாள். பண்புப்பெயர். காவியாவுக்கு நடனம் ஆடுதல் பிடிக்கும். தொழிற்பெயர். இடுகுறிப் பெயர், காரணப் பெயர். நம் முன்னோர் பொருட்களை அவை வழங்கும் அடிப்படையில் இடுகுறிப் பெயர், காரணப் பெயர் என இரு வகைப்படுத்தினர். இடுகுறிப் பெயர். நம் முன்னோர் சில பொருட்களுக்குக் காரணம் கருதாமல் பெயரிட்டு வழங்கினர். அவ்வாறு இட்டு வழங்கிய பெயர்கள் இடுகுறிப் பெயர்கள் ஆகும். எடுத்துக்காட்டு மண், மரம், காற்று. இடுகுறிப் பொதுப்பெயர், இடுகுறிச் சிறப்புப் பெயர் என இடுகுறிப் பெயர் இரண்டு வகைப்படும். இடுகுறிப் பொதுப்பெயர். ஓர் இடுகுறிப் பெயர் அத்தன்மை உடைய எல்லாப் பொருள்களையும் பொதுவாகக் குறிப்பது இடுகுறிப் பொதுப்பெயர் எனப்படும். எடுத்துக்காட்டு மரம், காடு. இடுகுறிச் சிறப்புப் பெயர். ஓர் இடுகுறிப் பெயர் குறிப்பாக ஒரு பொருளை மட்டும் குறிப்பது இடுகுறிச் சிறப்புப் பெயர் எனப்படும். எடுத்துக்காட்டு மா, கருவேலங்காடு. காரணப் பெயர். நம் முன்னோர் சில பொருட்களுக்குக் காரணம் கருதிப் பெயரிட்டனர். இவ்வாறு காரணத்தோடு ஒரு பொருளுக்கு வழங்கும் பெயர் காரணப் பெயர் எனப்படும். எடுத்துக்காட்டு நாற்காலி, கரும்பலகை.
காரணப் பொதுப்பெயர், காரணச் சிறப்புப் பெயர் எனக் காரணப் பெயர் இரு வகைப்படும். காரணப் பொதுப்பெயர். காரணப் பெயர் குறிப்பிட்ட காரணமுடைய எல்லாப் பொருள்களையும் பொதுவாகக் குறித்தால் அது காரணப் பொதுப்பெயர் எனப்படும். எடுத்துக்காட்டு பறவை, அணி. காரணச் சிறப்புப் பெயர். குறிப்பிட்ட காரணமுடைய எல்லாப் பொருள்களும் ஒன்றை மட்டும் சிறப்பாகக் குறிப்பது காரணச் சிறப்புப் பெயர் ஆகும். வளையல், மரங்கொத்தி. சரியான விடையைத் தேர்ந்தெடுத்து எழுதுக. இடுகுறிப் பெயரை வட்டமிடுக. மண். காரணப் பெயரை வட்டமிடுக. வளையல். இடுகுறிச் சிறப்புப் பெயரை வட்டமிடுக. வாழை. கலைச்சொல் அறிவோம். அறக்கட்டளை டிரஸ்ட். தன்னார்வலர் வாலண்டியர். இளம் செஞ்சிலுவைச் சங்கம் ஜூனியர் ரெட் கிராஸ். சாரண சாரணியர் ஸ்கவுட் அண்ட் கைட்ஸ். சமூகப் பணியாளர் சோசியல் வொர்க்கர். திருக்குறள். அறம் வலியுறுத்தல். மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்தறன் ஆகுல நீரப் பிற. உள்ளத்தில் குற்றம் இல்லாமல் இருப்பதே சிறந்த அறமாகும். மற்றவை எல்லாம் வெறும் ஆரவாரமே. அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சொல் நான்கும் இழுக்கா என்றது அறம். பொறாமை, பேராசை, சினம், கடுஞ்சொல் பேசுதல் ஆகிய நான்கும் இல்லாமல் வாழ்வதே அறம் ஆகும். ஈகை. வறியார்க்கு ஒன்று ஈவதே ஈகைமற்று எல்லாம் குறியெதிர்ப்பை நீரது உடைத்து. இல்லாதவருக்குத் தருவதே ஈகை ஆகும். மற்றவை எல்லாம் பயனை எதிர்பார்த்துச் செய்பவை ஆகும். ஈத்துவக்கும் இன்பம் அறியார்கோல் தம்முடைமை வைத்திழக்கும் வன்கணவர். இல்லாதவர்களுக்குத் தருவதால் உண்டாகும் இன்பத்தை அறியாதவர்கள் பொருளைச் சேர்த்து வைத்துப் பின் அதனை இழந்து விடுவார்கள். இன்னா செய்யாமை. இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர்நாண நன்னயம் செய்து விடல். நமக்குத் துன்பம் செய்தவர் நாணும்படி அவருக்கு நன்மை செய்வதுதான் அவரைத் தண்டிக்கும் வழியாகும். அறிவினான் காக்குவது உண்டோ பிறிதின்நோய் தன்னோய்போல் போற்றாக் கடை. பிற உயிரின் துன்பத்தைத் தமது துன்பம் போல் கருதாவிட்டால் நாம் பெற்றுள்ள அறிவால் எந்தப் பயனும் இல்லை. எனைத்தானும் எஞ்ஞான்றும் யாருக்கும் மனத்தானும் மாணாச் செய்யாமை தலை. நம் உள்ளம் ஏற்றுக் கொள்ளாத எச்செயலையும் எக்காலத்திலும் யாருக்கும் சிறிதளவு கூடச் செய்யக் கூடாது. கொல்லாமை. பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை.
தம்மிடம் இருப்பவற்றைப் பிற உயிர்களுக்குப் பகிர்ந்து கொடுத்துக் காப்பாற்ற வேண்டும். அதுவே அறநூல்களில் கூறப்படும் அறங்களில் சிறந்தது. பெரியோரைப் பிழையாமை. ஆற்றுவார் ஆற்றல் இகழாமை போற்றுவார் போற்றலுள் எல்லாம் தலை. ஆற்றல் உடையவர்களை இகழக் கூடாது. அதுவே தம்மைத் தீங்கிலிருந்து காத்துக் கொள்ளும் வழிகளில் சிறந்த வழியாகும். எரியால் சுட்டப்படினும் உய்வுண்டாம் உய்யார் பெரியார் பிழைத்தொழுகுவார். தீயினால் சுடப்பட்டவர்கள் கூட பிழைத்துக் கொள்ள முடியும். ஆனால் பெரியவர்களுக்குத் தீங்கு செய்தவர் தப்ப முடியாது. சரியான விடையைத் தேர்ந்தெடுத்து எழுதுக. ஏழைகளுக்கு உதவி செய்வதே ஈகை ஆகும். பிற உயிர்களின் டேஸ் கண்டு வருந்துவதே அறிவின் பயனாகும். துன்பத்தை உள்ளத்தில் டேஸ் இல்லாமல் இருப்பதே சிறந்த அறமாகும். குற்றம்.